என்னுடைய வந்து சட்டப்படியான வந்து ஒரு தாழ்மையான கருத்து என்னென்னா, இந்த பொதுக்குழு கூட்டப்பட்டது சட்டப்படி செல்லாது. அதில் இறுதி தீர்ப்பு 2 வழக்கில் இன்னும் வந்து கொடுக்கப்படணும். விசாரணை இன்னும் தொடங்கவே இல்லை. தீர்மானங்களை எதிர்த்து 4 வழக்கு இருக்குது, அதுலேயும் விசாரணை இன்னும் தொடங்கவே இல்லை. இந்த இப்போ தான் பிரதிவாதிகள் வந்து எல்லாருமே வந்து பதில் மனுவே தாக்கல் பண்ணியிருக்காங்க. இந்த அடிப்படையில் வந்து அந்த பொதுச் செயலாளர் பதவி வந்து இந்த விசாரணை தொடங்குவதற்கு, அந்த ட்ரையல் தொடங்குறதுக்கு முன்னால் இந்த காஸ்ட் டைட்டிலை வந்து மாற்ற முடியுமாங்கிறது நிச்சயமாக சட்டப்படி மாற்ற முடியாது. ஏன்னா வந்து அந்த பொதுச் செயலாளர் பதவி வந்து விரிவான விசாரணை நடத்தி சாட்சிகள் அப்புறம் குறுக்கு விசாரணை எல்லாம் முடிஞ்சு வாத பிரதிவாதங்கள் முடிஞ்சதுக்கப்புறம் தான் இந்த தீர்மானங்கள் செல்லுபடியாகும் அப்படின்னு உயர்நீதிமன்றம் சொன்னால் தான் அன்னைக்கு தேதியில் தான் இந்த அப்ளிகேஷனையே வந்து நீதிமன்றம் கன்சிடரே பண்ணும். அப்படி ஒரு காலகட்டத்தில் முன்னாலேயே கன்சிடர் பண்ணுறதுக்கு எந்த விதமான முகாந்திரமும் இல்லை. ஏன்னா அப்படி நீங்கள் வந்து அந்த மனு வந்து இன்றைக்கி வந்து இன்ட்ரீம் ஜெனரல் செக்ரட்டரியாக நீங்கள் வந்து ஏற்றுக்கணும்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அப்போ நீதிமன்றம் வந்து உங்கள் தீர்மானத்தை வந்து ஏற்றுக்கிட்டதாக தான் அர்த்தம் அது. ஸோ அந்த மாதிரி ஒரு உத்தரவு வந்து நீதிமன்றம் பிறப்பிக்காது, சட்டப்படி வந்து அது செல்லத்தக்கது அல்ல. ஏன்னா அந்த மாதிரி வந்து கேட்குறதுக்கு அவங்களுக்கு எந்த விதமான முகாந்திரமும் இல்லைங்கிறது தான் எங்களுடைய தரப்பு வாதம். அந்த இடைக்கால பொதுச் செயலாளர் அல்லது பொதுச் செயலாளர் அதுக்கப்புறம் சப்சிக்வெண்ட்டாக எலெக்ஷன் நோட்டிஃபிகேஷன் மட்டும் நான் பொதுச் செயலாளர் தேர்ந்தெடுத்துட்டேன் எல்லாமே வந்து நீங்கள் வந்து பதில் மனுவில் போடலாம். ஆனால் காஸ்ட் டைட்டிலில் வாதி பிரதிவாதிகளை மாற்றுறதுக்கு அந்த அசல் வழக்கில் இறுதி தீர்ப்பு முடிஞ்சு உத்தரவு வர்ற வழியில் நீங்கள் இதே வந்து காஸ்ட் டைட்டில் தான் தொடரும். அதில் மாற்றுறதுக்கு உங்களுக்கு எந்த விதமான உரிமையும் கிடையாது, சட்டப்பூர்வமான அங்கீகாரமும் கிடைக்காது.